தொடர்ந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எல்லா திசையிலும் ரொம்ப சீர்காடு அடைஞ்சுகிட்டு இருக்குது அதுவும் முதலமைச்சர் கீழ் இருக்கிற சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு வந்து ஆடு நேற்று ஏற்கனவே வெடிகுண்டு போதுன்றாங்க அது தவிர டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி வெறும் பெரிய கொலைவெறி தாக்குதல் நடக்குது ஏர்போர்ட் மூர்த்தி மேல மிகப்பெரிய தாக்குதலுக்கு காவல்துறை ஊடகங்கள் எல்லாரும் நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்போ இன்னைக்கு பிஜேபி அலுவலகத்துக்கு முன்னாடி கூட ஒரு சாமானியனுக்கு ஒரு அது ஒரு கட்சி தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நான் மிக கடுமையான கண்டனங்களை இதை தெரிவித்துக் கொள்கின்றேன் முதலமைச்சர் அவர் இப்போ ஜெர்மன் போயிருக்கிறாரு இன்னைக்கு லண்டன்ல இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் அவர் அங்கிருந்து சொல்லிட்டு இருக்கிறாரு நீங்க வந்து இவ்வளவு நாட்டில் வந்து உழைச்சிருக்கிறீங்க அப்படின்னு உண்மையில இங்க சொந்தம் மண்ணுல வேலை செய்ய முடியாம வெளிநாட்டுல போய் இருக்கிறாங்க நீங்க இன்னைக்கு போய் அவங்களுக்கான திட்டங்களை கொடுக்குறேன்னு சொல்றத விட இங்க இருக்கிற இளைஞர்கள் வெளிநாடு போகாம இங்கேயே அவர்களுக்கான வாழ்வாதாரமும் வேலை வாய்ப்பும் கிடைக்கணும் இன்னொரு பக்கம் திருமாவளன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் ஒரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு தூய்மை பணியில் கேட்பாரா அப்படின்னு தூய்மை பணியாளர்கள் வேலை நிரந்தரம் கேட்கிறாங்க அதுக்கு நீங்க துணைக்கு வர மாட்டேங்கிறீங்க இப்போ இப்ப இவர் கேட்கிற கேள்வி மூலமா நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல அப்ப தூய்மை பணியாளர் வேலைக்கு எடுக்கும் போது அரசாங்கம் எந்த எந்த பார்த்து பார்த்துதான் வேலை கொடுக்குதா இல்லையே அது அரசு பணியாக இருந்தா யார் வேணாலும் வேலைக்கு போலாம் அதுதான் அதோட இது நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்க இப்ப அரசாங்கம் வந்து இந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் தூய்மை பணி ஒதுக்கி இருக்கதா இது நம்ம புத்தியில இருக்கிற சீர்கேடு இன்னைக்கு வந்து துய்நோ பணி வந்து இவங்கதான் பாக்கலான்னு இந்த இதெல்லாம் மாத்தணும் தான் இது அரசு பணியாகவும் நிரந்தர பணியாகவும் அவங்க இருபத்தி மூணாயிரம் சம்பளம் கிடைக்குதுன்னா யார வேணாலும் போகலாம் தானே அப்ப அதை உறுதி பண்ணுங்க அதை ஏன் தனியாருக்கு வைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்க சொன்னா அதை கேட்காம தூய்மை பணியிலும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்பீர்களா அப்படின்னு தொல் திரும்ப அவளன் அவருக்கு என்னுடைய பதில் கல்வி வேலைவாய்ப்பில் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் சுருங்கம் தான் கேட்கிறமே ஒழிய இதுல இந்த வேலைதான் கேட்போம் அந்த வேலைதான் கலெக்டர் வாய்ப்பு தான் போவோம் இது போக மாட்டோம் அரசு வேலை தொல் திருமாவளவர்கள் இது கூட்டணிக்கு கூட்டணிக்கு ஜாலரா அடிக்காம அந்த தூய்மை பணியாளர்களுக்கு திருப்பி கூட அவங்க ஒண்ணு சேர விடாம வன்முறை தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க காவல்துறை இந்த அஜித் மரத்தை போய் தூக்கி வச்சு உள்ள எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிடலான்னு கூட முடிவுல காவல்துறையும் தமிழக மரசி இருந்தால் பொது மக்கள் கொண்டிருக்கிறார்கள் அது தடுத்து என்றால் காவல்துறை சீர்கட்டை முதல சரி பண்ணணும் பொறுப்புல யா சரியான தேர்வு கூட இன்னைக்கு அவங்க கமிஷனரா போட தயாரா இல்லைங்கும் போது அரசு முதலமைச்சர் உடனடியாக காவல்துறையை சரி செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் உங்களுக்கு தான் சின்னையா பிரச்சனை பெரியா பிரச்சனை பெருசுன்னு தோணுது எங்களுக்கு மக்கள் பிரச்சனை தான் பெருசா தோணுது அதுக்காக ஓடி ஓடி ஒவ்வொரு தடவையும் கடத்தலை நிக்கிறோம் திருப்பியும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு உங்க முன்னாடி வந்து கேள்வி வைக்கிறாரு விடியல் சொன்னீங்க ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தீங்க அறுபத்தாறு வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றி இருக்கிறீங்க அத சொன்னா தங்கம் ஒத்துக்கிறாரு ஆமாங்க அறுபத்தாறு தான் போய் நாலு தான் அவரு கூட நாற்பத்தி நாலு தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு மித்ததெல்லாம் அரசாணையா இருக்குங்கிறாரு எங்க பழைய காலமே முடிய போகுது இனிமே என்ன அரசாங்க ஜிஎஸ்டியை குறைக்கிறாங்க உடனே எத்திராஜு நம்ம ஏவா வேற அவரு என்ன பேசுறாரு அவரு எங்களுக்கு சுமை கூடிருங்கிறாரு சாமானியனுக்கு என்னங்க வேணும் வரிய குறைக்கிறது உங்க எல்லாருக்கும் தேவை தானே இத நீங்க எப்படி தப்புன்னு சொல்ல வர்றீங்க அப்ப திமுக அமைச்சர்கள் எந்த மனநிலையில் இருக்கிறாங்க மக்களுக்காக வேலை செய்யற எங்களுக்கு பணம் வரணும் எங்களுக்கு பணம் வரணும் இது மாத்தப்பட வேணும் மக்கள் பணியை பற்றி பேசுகின்ற கட்சியாக பாமக தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு உங்களுக்கு உங்களுக்கு தான் இது பெரிய விஷயமா இருக்கு எங்களுக்கு அது ஒரு விஷயமே எல்லாம் இன்றைக்கு அவ்வளவு நன்றிவனத்துல நீங்க பாத்தீங்க எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான எங்க யார் பிரிஞ்சிருக்காங்க இன்னைக்கு ஆடுதல அவர் ம க ஸ்டாலின் தாக்கப்பட்டிருக்கிறாருன்னா நாங்க எல்லாம் கூட சட்டம் ஒழுங்கு ஒருத்தருக்கு வன்முறை தாக்கப்படும்னா அதுக்கு எது தெரிவிக்கிறோம் இதுல எந்த எங்களுக்கு இடையில எந்த விதமான புரிதல்களும் இல்லை ஒரு ரெண்டு மூணு பேர் தான் உங்களுக்கு தெரியும் அரசியல் சூழ்ச்சியாவும் பணமாவும் யாரோ விளையாண்டு பாக்குறாங்க அவர்களை மித்த எல்லாரும் ஒரே பாட்டாடி சொந்தம்